வணக்கம் நண்பர்களே, ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு தகவலை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் ஜேசிபி உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் எளிமையாகவும் ஃபஸ்ட்டாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB three D X பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே புக் நாடுகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு இந்த வண்டி விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியினுடைய முழு தகவலும் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேங்க. தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு மேலும் ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த வண்டியை போய் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த பொக்லின் வண்டி இது மாதிரி போன்ற பொக்லின் வண்டி உங்களிடம் ஏதாவது விற்பனைக்கு எதுவாக இருந்தாலும் எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய வண்டி வந்து விற்பனை பண்ணுறக்கும் வாங்குறதுக்கும் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி தர்றேங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போகிறதுக்கு இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு வண்டி இருக்குதான்னு கேட்டுட்டு நீங்கள் போய் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. பின் புஷ்ஷு, பாடி கேபின், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா top light, wall block, under carriage எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. ஆயில் சர்வீஸ்லாம் பக்காவான டைமிங்கில் மாற்றி வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் அது நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வங்கியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you guys.